அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம் எண்பத்தி ஏழு. ஒரு சில எண்கள், அதில் ஒன்று எண்பத்தி ஏழு, சற்று வித்தியாசமான எண். அந்த வரிசையில் ஒரு சில எண்கள் தான் வரும், நான்கு ஐந்து எண்கள் தான் வரும். அதில் ஒன்று எண்பத்தி ஏழு. எதிர்பார்க்கா சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த எண் நடத்தி வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு எண் தான் இது. எல்லோரும் இப்படித்தான் என்று நம்புவார்கள். ஆனால் கடைசியில் முடிவு வேறு மாதிரி இருக்கும். அந்த வேறு மாதிரியான அந்த முடிவை ஏற்படுத்தி கொடுப்பது எண்பத்தி ஏழு. அமானுஷ்ய சக்திகளில் ஆர்வம் மிக மிக அதிகம். இந்த எண்ணுடைய பாணியே ஒரு தனி பாணி. எல்லோரும் விரும்புகின்ற பாதையை இந்த எண் விரும்பாது. இதற்கென்று ஒரு தனி பாதை. அந்த பாதையை மற்றவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதற்காக இவர்கள் தன்னுடைய பாணியை மாற்றிக்கொள்வார்களா என்றால் மாற்றிக்கொள்ளவும் மாட்டார்கள். அதன் மீது அழுத்தமான ஒரு பிடிப்பு இருக்கும். ஏனென்று சொன்னால், சனி உழைப்பு, தியாகம், நேர்மை, அத்துடன் தன் மனதிற்கு எது சரி என்று பட்டதோ அதில் விடாப்பிடி. இது சனியினுடைய கொள்கை, உயிர் மூச்சு. கேது எதற்குமே அலட்டிக்கொள்வது கிடையாது, எதற்குமே அலட்டிக்கொள்வது கிடையாது. அதாவது எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது நமது கடன் என்று இருப்பது. இது சந்நியாசி இலக்கணம். இந்த இரண்டும் சேர்ந்தது என்று சொன்னால் மனிதர்களில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பேர் அப்படி கிடையாது. இவர்கள் மட்டும்தான் இப்படி இருப்பார்கள். நூற்றுக்கு ஐந்து, ஒருவேளை இது கூட குறையலாம். ஆக இந்த எண்பத்தி ஏழு இருக்கின்ற இடம் அநியாயங்கள், அட்டூழியங்கள், ஏமாற்று வேலைகள் நடக்காது.
இதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, அதிகமான ஆசை கிடையாது. யாராவது இந்த எண்ணிடம், இந்த எண் உள்ள ந நபர்களிடம் நான் இதை சாதிக்க வேண்டும், இதை எப்படியும் செய்து முடிப்பேன், இதுதான் எனது லட்சியம் என்றெல்லாம் பேசினால் முதலில் வெளியே போ என்று அனுப்பிவிடுவார்கள். உன்னால் என்ன செய்ய முடியும் என்பார்கள். அந்த கேள்வி தத்துவ கேள்வி, சரியான கேள்வி. இவர்களால் என்ன நன்மை? யாருக்கும் தீமை செய்ய மாட்டார்கள். சரி, அதிசயமான ஆச்சரியமான விஷயம் என்ன? நூற்றுக்கு ஐந்து என்று கேள்விப்பட்டோம். அதனுடைய விசேஷ குணம் என்ன? இவர்கள் மிகவும் விரும்பி ஒருவருக்கு உதவி செய்வார்கள். யாருக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களை மற்றவர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. எனவே இவர் உதவி செய்யும் விதமும் இவரும் பிடிக்காமல் போகலாம். இது ஒரு அவலம் நடந்து கொண்டே இருக்கும். மனதுக்கு நிறைவை தருவது இவர்களால் தவறு செய்ய முடியாது, யாரையும் கெடுக்க மாட்டார்கள், பொறாமை கிடையாது, இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்பாக வாழுகின்ற ஓர் குணம் இவர்களுக்கு உண்டு. அன்பர்களே, ஆக சந்நியாசி லட்சணம் கொண்ட ஒரு எண்ணுக்கு பக்கத்தில் தான் இந்த எண்பத்தி ஏழு வருகிறது. பேராசை இல்லாமல் கிடைத்ததை கொண்டு நிம்மதியாக வாழுகின்ற ஒரு தன்மை. ஆனால் உயர வேண்டும், இந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற லட்சிய வெறி ஒருவருக்கு இருந்தால் அதற்கு இந்த எண் உதவாது உதவாது. ஆக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, எவ்வகையான ஆபத்தும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த எண் பெரிதும் உதவும். ஆனால் லட்சியம், கொள்கை, உயிர் மூச்சு அதெல்லாம் ஆகாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுத்த ஒரு தொழில், ஒரு செயல் நல்லபடியாக முடியும். ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை உண்டு, மறுபாதி வீண் செலவீனங்கள் உங்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள். ஒரு கட்டத்தில் நீங்களே மிகவும் சிரமப்பட்டு போவீர்கள், இவ்வளவு ஆகிறதே அனாவசியமான செலவுகள் என்று. மதியத்திற்கு பிறகு எதிர்பாரா இன்ப வரவுகள், பண வரவுகள் வரும். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். புகழ் உண்டு, கீர்த்தி கிடைக்கும். நன்றாக யோசித்து பார்த்து சரியான வழியை கண்டுபிடித்து அதன் வழி நடந்து எடுத்த செயலில் வெற்றி. சிம்மராசி அன்பர்களே, சில நேரங்களில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் அல்லது யாரேனும் தூண்டிவிட்டால்தான் நாம் நல்லபடியாக செயல்படுவோம். அதுபோன்ற ஒரு சூழல் இன்று உங்களுக்கு ஏற்பட்டு நல்லபடியாக செயல்பட்டு ஒரு நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்ததை பெற எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு கஷ்டம் அடைய வேண்டி இருக்கும் என்ற கணக்கு இன்று உங்களுக்கு தெரிய வரும். துலாம் ராசி அன்பர்களே, பணவரவு இருக்கிறது, தாராளமாக இருக்கிறது, நல்ல பெயர் கிடைக்கிறது. இந்த இரண்டும் திறமையாக நீங்கள் செயல்பட்டதால் நடக்கும். இன்று நீங்கள் காட்டும் திறமை உங்களை உயர்த்தும்.
விருச்சக ராசி அன்பர்களே, காலை சுற்றிய பாம்பு கடிக்காமல் விடாது என்பது பழமொழி. இன்று நீங்கள் ஒரு புது மொழியை உருவாக்குகின்றீர்கள். அது என்ன? காலை சுற்றினாலும் கடிக்காமல் நாம் தப்பிக்கலாம் என்ற ஒரு வழியை இன்று நீங்கள் காட்டுகின்றீர்கள். நல்ல நாள், துன்பம் நீக்கும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, எந்த வழியை நாளைய தினம் நாம் கையாண்டால் கையாண்டு செயல்பட்டால் என்றென்றும் பஞ்சம் வராத அளவுக்கு வருமானம் வரும் என்ற கணக்கை, என்ற சூட்சமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று லாபமோ நட்டமோ யாருடைய பேச்சையும் கேட்காமல் சொந்த மூளையால் செயல்படுவீர்கள். அப்படி செயல்பட்டு நன்மையை அடைகின்றீர்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நல்லபடியாக இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் ஒழுங்காக கச்சிதமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பாரா லாபம் இன்று கிடைக்கும். இன்று உங்களது பேச்சாகட்டும், நீங்கள் காட்டும் பெருந்தன்மையாகட்டும் மிக மிக அருமையாக இருக்கிறது. எல்லோரையும் கவரும் வகையில் இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.